அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்கு ஆக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் என்னை அழித்து காப்பான் அப்படின்னு கம்பர் சொல்லுவாரு. இது கம்பன் கண்ட Hanuman. Anjaneyar Vazhipadu அப்படிங்கிறது பரவலா இருக்கிற வழிபாடு. இந்த ஆஞ்சநேயரை எதுக்காக வழிபடணும் அப்படின்னா, சொல்லும் போதே எப்படி சொல்லுவாங்கன்னா பக்த ஸ்ரீ ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. அவரை மாதிரி ஒரு பக்தர் யாருமே கிடையாது. கடவுளை நம்பினவனுக்கு, கடவுளை வழிபட்டவருக்கு எல்லா வகையான பலமும் பொருந்த இந்த உலகத்தில் வாழ்வான் அப்படிங்கிறதுக்கான பெரும் எடுத்துக்காட்டா இருந்தவர் ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயர் வழிபாட்டோட சிறப்பு என்ன தெரியுமா? சர்வ மங்கள காரிய அனுகூலம்னு சொல்றாங்க. நம்ம என்ன செயலை தொடங்கினாலும் சரி, அந்த காரியம் அனுகூலமா நிறைவு பெறணும் அப்படின்னா அந்த பக்த ஸ்ரீ ஆஞ்சநேயரை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா வாயு புத்திரரான ஆஞ்சநேயர் காற்றோடு காற்றாக கலந்திருப்பது மாதிரி நம்மளுடைய எல்லா செயல்களையும் கலந்திருந்து நம்ம கூட இருந்து அந்த காரியத்தை வெற்றி பெற்று அருளுவார் அப்படிங்கிறது இந்த வழிபாட்டோட நம்பிக்கையும் சிறப்பும்.